வணக்கம். iob cash deposit மிஷினில் நாம் பணத்தை எப்படி டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். பணத்தை செலுத்துகிற இயந்திரத்தில் எந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்தாலும் அதில் வலது பக்கத்தில் நாலாவதாக இருக்கிற பட்டனை நாம் அழுத்தணும். மொழி தேர்வு அப்படிங்கிறதுல நான் இந்த தடவை ஆங்கிலத்தை பயன்படுத்த போகிறேன். அதனால இங்கிலீஷ் அப்படிங்கிறதுக்கு நேராக இருக்கிற பட்டனை அழுத்துங்க. Please enter your ten digit mobile number அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கணக்கு வச்சிருக்கிற நபர் தொகையை செலுத்துறாங்களா இல்லை வேற நபர் செலுத்துறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால நாம நம்மளுடைய மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கரெக்டுக்கு நேராக இருக்கிற பட்டனை அழுத்துங்க. Please enter fifteen digit account நம்பர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாம எந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை செலுத்துறோமோ அந்த அக்கௌண்ட்டினுடைய பதினஞ்சு இலக்க எண்ணை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறதுக்கு நேராக இருக்கிற பட்டனை அழுத்துங்க. நாம கொடுத்த அக்கௌண்ட் யாருடையதோ அவங்களுடைய பெயரை காட்டியிருப்பாங்க. ஒரு தடவை நாம சரி பார்த்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை அழுத்துங்க. டெபாசிட் நோட்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீனில் வந்திருக்கும். நாம் பணத்தை எப்படி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி படம் காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி நாம் அந்த பெட்டியில் பணத்தை வச்சுட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை அழுத்தணும். Please wait processing your bank notes அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நம்மளுடைய பணம் அதில் எண்ணப்படும். நாம டெபாசிட் பண்ண தொகை சரியா இருக்கு அப்படின்னா நாம கன்ஃபார்ம் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை கைண்ட்லி ரிமூவ் ரிஜெக்டட் நோட்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா நாம் வச்ச பணம் வந்து மடங்கி இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப பழசா இருக்கலாம். பழுதடைஞ்ச நோட்டுக்கு மட்டும் இந்த பாக்ஸில் வந்திருக்கும். அதை எடுத்துட்டு மடங்கி இருந்தால் சரி பண்ணிட்டோ இல்லைன்னா நல்லா இருக்க பக்கத்தை திருப்பி வச்சுட்டு நாம் மறுபடி பாக்ஸில் வச்சுட்டு ஆட் மோர் அப்படிங்கிற பட்டனை அழுத்தணும். டெபாசிட் நோட்ஸ்ன்னு சொல்லி ஸ்க்ரீனில் மெசேஜ் வரும். நம்மளுடைய பணம் எண்ணி முடிச்சதும் நோட் கன்ஃபர்மேஷன் சொல்லி நாம் எவ்வளோ பணம் செலுத்தணுமோ அந்த தொகையை காட்டும். அது சரியாக இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை அழுத்துங்க. அப்படி இல்லை மறுபடி ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சுன்னா பழுதடைஞ்ச நோட்டை எடுத்துட்டு இருக்கிற நோட்டை மட்டும் நம்ம கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை அழுத்துங்க. நாம் எவ்வளோ பணம் அதில் வச்சோமோ அது மட்டுமே டெபாசிட் ஆகும். நம்மளுடைய ஃபீட்பேக்கை கேட்டிருப்பாங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தந்துட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.